வணக்கம் நேயர்களே, சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நம் நாட்டின் பெருமைக்குரிய அம்சங்களில் ஒன்றாக பார்க்கப்படுவது அதன் அரசியல் சாசனம். அத்தகைய சீர்மிகு அரசியல் சாசனத்தின் முக்கியத்துவத்தை போற்றும் வகையிலும் அதனை வலியுறுத்தும் வகையிலும் அரசியல் சாசன நாள் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் நவம்பர் இருபத்தாறாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகிறது. நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசியல் சாசனம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் எழுபத்தைந்தாவது ஆண்டை கொண்டாடும் வகையில் ஓராண்டிற்கு பல்வேறு நிகழ்ச்சிகளை மத்திய அரசு நடத்தவிருக்கிறது. அந்த வகையில் அரசியல் சாசனம், அதன் அடிப்படை அம்சங்கள், முக்கியத்துவம் குறித்து இந்த சிறப்பு நேர்காணல் வாயிலாக அறியவிருக்கிறோம். இவற்றையெல்லாம் பற்றி சொல்ல நம்மிடையே இணைந்திருக்கிறார் நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் செல்வி ஷாம்லி ராஜ்குமார் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இவ்வளோ சிறப்பு மிக்க அந்த அரசியல் சாசனம், அதனுடைய சிறப்புகள், அதனுடைய வரலாறு அப்படிங்கிறது என்ன? ஏன்னா நம்ம நாட்டினுடைய பாரம்பரியம் அப்படிங்கிறது பெருசு, அது நம்ம எல்லாரும் அறிந்தது தான். அப்படி இருக்கும்போது அந்த நாட்டுக்கான அரசியல் சாசனம், அதுக்கும் ஒரு பாரம்பரியம் அப்படிங்கிறது இருக்கும். என்ன வரலாறு மேம் இதுக்கு?
நம்முடைய அரசியலமைப்பு சட்டமானது மிக முக்கியமான, மிக சிறப்பாக வரையறுக்கப்பட்ட ஒரு அரசியலமைப்பு சட்டம். ஏனென்றால் மற்ற நாடுகளில் ஓர் மதம் அல்லது ஓர் கலாச்சார பின்புலம் கொண்ட மக்களை கொண்ட நாடாக அது இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாட்டிற்கு அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குவது என்பது சிறிது எளிதான ஒரு விஷயம்தான். ஏனென்றால் ஒரு செக்ஷன் ஆஃப் the பீப்புளை மட்டும் நீங்க கவர் பண்ணா போதும். ஆனா இந்தியா என்பது அதனுடைய அழகே வந்து நம்மளுடைய வித்தியாசங்கள் தான்.
அதான் வேற்றுமையில ஒற்றுமை அப்படிங்கிறது நம்மளுடைய சிறப்பு.
நிச்சயமா நிச்சயமா நம்மளுடைய நாடு என்பது நிறைய மதங்கள், நிறைய கலாச்சார பின்புலங்கள், நிறைய மொழிகளை பேசும் மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்வதுதான் நம்மளுடைய நாடு. இப்படிப்பட்ட ஒரு நாட்டிற்கு அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குவதே மிக கடினமான ஒரு காரியம். இது எங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா Government of India Act nineteen thirty five ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துல கொண்டு வரப்பட்டது. அதுலேயே நிறைய ரிஃபார்ம்ஸை கொண்டு வர ட்ரை பண்ணாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து என்பது போராட்டம், சுதந்திர போராட்டத்துக்கு முன்னாடி பேசப்படுகிற ஒரு விஷயம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுக்கு வந்தோம் அப்படின்னா கேபினெட் மிஷன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கேபினெட் மிஷன் திட்டத்துக்கு கீழே முதல் முறையாக தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் உருவாக்கப்பட்டது தான் அரசியல் அமைப்பு சபை, கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி. அந்த தேர்தலில் ஜெயிச்சு அந்த கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளியை உருவாக்கி அதில் வந்து ஒரு டெம்பரரி லீடராக போட்டது வந்து சச்சிதானந்த சின்ஹா என்பவர். அதன் பிறகு அதை தலைமை தாங்கினது வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத்.
ராஜேந்திர பிரசாத்.
தலைமை தாங்கி அதுல ஒரு முக்கியமான ஒரு சவால் நமக்கு முன்னாடி இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு. நமக்கு சுதந்திரம் கிடைச்ச பிறகு நிறைய மேதாவிகளே நம்மளுடைய நாட்டை பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, இவ்வளோ கலாச்சார பின்புலங்களும் இவ்வளோ வித்தியாசமான வகையிலான மக்களை கொண்ட இப்படி ஒரு நாடு சுதந்திரமா திடீர்னு இத்தனை வருஷம் வந்து இன்னொருத்தவங்களுடைய ஆட்சியில இருந்த ஒரு நாடு திடீர்னு ஒரு ஆளுமையை எடுக்க முடியாது, ஒரு நாள் கூட சுதந்திரமான இந்தியா வாழாது என வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்களே கூறினார். அவரை போன்று பல மேதாவிகள் கூறின கருத்து தான் இது.
ஆனா நம்மளுடைய ஆளுமைகளுக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு கடினமான காரியத்தை வந்து சாத்தியமாக்கியிருக்காங்க. அதை சாத்தியமாக்குறதுக்கு டாக்டர் ராஜேந்திர பிரசாத் மன்னல் காந்தி அவர்களிடம் போய் கேட்டாரு, நம்மளுடைய குடியரசு நாடாக இருக்கிறது, இதுக்கு வந்து ஒரு அடித்தளம் போடணும் அப்படின்னா நமக்கு ஒரு அரசியலமைப்பு சட்டம் வேணும். இப்படி ஒரு கடினமான காரியத்தை செய்யறதுக்கு நமக்கு ஒரு பெரிய மேதாவி வேணுமே, யாரை வந்து தலைமையில போட்டு நம்ம அரசியலமைப்புக்கான ஒரு வரைவு குழுவை எப்படி நம்ம உருவாக்க போறோம்னு கேட்டதுக்கு காந்தி அவர்கள் கூறினது என்னவென்றால், இதுக்கு நம்ம ரொம்ப தூரம் தேட தேவையில்லை, நம்மளுடைய டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் இருக்கிறாரு, அவர் ஒரு மேதாவி, அவர் அந்த நேரத்திலேயே அறுபத்தி நான்கு சப்ஜெக்ட் படிச்ச ஒரு பர்சனா இருந்தார், நிறைய மொழிகள் தெரிஞ்ச ஒரு பர்சனா இருந்தார், நிறைய உலக அறிவு அவருக்கு இருந்தது, அவர் ஒரு வழக்கறிஞரும் கூட. ஸோ அவரை வந்து ஒரு தலைமையாக வச்சு இந்த constituent assembly doctor Rajendra Prasad தலைமையில் உருவாக்கினது தான் நம்மளுடைய அரசியலமைப்பு வரைவு குழு, கான்ஸ்டிடியூஷன் டிராஃப்டிங் கமிட்டி என்பது. இது எப்போ உருவாச்சு அப்படின்னா டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேயே இந்த திட்டத்தை ஆரம்பிச்சுட்டாங்க.
அதான் அந்த குழுவை உருவாக்கிட்டாங்க.
இந்த குழுவை உருவாக்கி டாக்டர் பி ஆர் அம்பேத்கரை தலைமையில் வைக்கணுன்றது டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேயே ஆரம்பிச்சது. அதோடு பார்த்தீங்கன்னா நமக்கு சுதந்திரம் கிடைச்ச பிறகு அரசியலமைப்பு சபை குழு டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தலைமையில் திருப்பியும் கூடினது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல திருப்பியும் கூடினது. திருப்பியும் கூடி இன்னுமே அதிகமாக இதை வந்து கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அதுக்கிடையிலேயே ஆல்ரெடி இதுக்கான வேலைகள் செய்யப்பட்டிருந்தா இருந்தது டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தலைமையில். அவங்க எடுத்துக்கிட்ட கால அவகாசம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள். இதில் எதுக்காக இவங்களுக்கு இவ்வளவு நாள் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். ஆனால் நிறைய வகையான அரசியலமைப்பு சட்டங்கள் நிறைய நாடுகளிலிருந்து, பிரெஞ்சு, ஜெர்மனி, இப்போ வேணால் நமக்கு ஈஸியாக ஆக்சஸ் கிடைக்கலாம் எல்லாத்துக்கும். ஆனால் அந்த காலத்திலேயே அவங்க இத்தனை அரசியலமைப்பு சட்டத்தையும் அவங்க வந்து படித்து அதில் இருக்கிற சிறப்பு அம்சங்களை எடுத்து அதை ஒரு இடத்துலேருந்து அப்படியே எடுத்து நம்ம யூஸ் பண்ணிட முடியாது.
அலஸ்
நம்ம நாட்டிற்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றணும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முகப்புரையே வந்து அமெரிக்க அரசியலமைப்புலேருந்து எடுத்தது, அவசர கால தேவைகள் அதற்கான பிரிவுகள் எல்லாம் ஜெர்மேனிய அரசியலமைப்புலேருந்து எடுத்தது, அதுக்கப்புறம் சகோதரத்துவம் பற்றின குறிக்கோள்கள் எல்லாம் பிரெஞ்சு அரசியலமைப்புலேருந்து எடுத்தது. இப்படி ஒரு ஒரு நாட்டிலிருந்தும் இருக்கிற சாராம்சங்களை எடுத்து ஒன்னொன்னுத்தையும் பார்த்து நம்ம நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை தைத்து அவ்வளவு அழகாக அதை வந்து கொண்டு வந்தார்.
ரொம்ப அழகா வந்து
இதுக்கு வந்து நம்ம டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தலைமை தாங்கினது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் இல்லாம இதுல நிறைய உறுப்பினர்கள் மற்றவர்களும் இருந்தாங்க.
ஆமா,
K M Munshi, N Gopalaswami அவர்கள், எஸ் அல்லாதி கிருஷ்ணசுவாமி ஐயர் அவர்கள், இது போன்ற நிறைய பேரும் அந்த வரைவு குழுவில் இருந்தாங்க.
டிபி கைத்தான்.
இந்த வரைவு குழுவோட செயல்பாடுகள் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி இந்த ரெண்டு வருஷமா அவங்க அதை படிச்சு கொண்டு வந்ததுதான் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம். இந்த அரசியலமைப்பு சட்டம் சாதாரணமாக கொண்டு வரப்பட்டு அதோடு நிறுத்தவில்லை. ஒரு வருடம் கழித்து கூட அதில் ஒரு திருத்தம் நடத்தப்பட்டது. இப்பொழுதைக்கு நூற்றி ஆறு திருத்தங்கள் அதில் நடக்கப்பட்டிருக்கு நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தில். இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து அதனால தான் மிக நீண்ட அரசியலமைப்பு சட்டமாக இருக்கிறது.
இந்த வரைவு குழு தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை முடித்துவிட்டோம் என்று நம்மளுடைய அரசியலமைப்பு சபையிடம் கொடுத்து அந்த அரசியலமைப்பு சபை வந்து அதை ஏற்றுக்கொண்ட தேதி தான் நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அதோட ரெண்டு மாசம் கழிச்சு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தான் அதை வந்து அதிகாரப்பூர்வமாக அமல்படுத்தினாங்க. அது அதிகாரம் எஸ் அதுதான் வந்து குடியரசு தினமா நம்ம கொண்டாடுறோம்.
அமல்படுத்த அதுதான் குடியரசு தினமா நம்ம கொண்டாடுறோம்.
இதை வந்து ஒரு அரசியலமைப்பு தினமா கொண்டாடணும் நவம்பர் இருபத்தி ஆறுன்றதை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நீங்க கூறினது போல டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல நம்ம மத்திய அரசு வந்து எதுக்காக இதை கொண்டு வந்தாங்கன்னா, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும்.
ஆமா,
அரசியலமைப்புன்றது ஒரு அடித்தளமாக இருக்குது ஒரு குடியரசு நாடுக்கு. ஆனா இது மக்களை போய் சேரவில்லை என்றால் அதோட மொத்த ஒரு எஃபெக்டை மக்களால் உணர முடியாதுன்றதுக்காக.
அதாவது அதனுடைய பயனை வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா,
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இதை உருவாக்குனவங்க அவங்களுடைய சிறப்பையும் வந்து போற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால்தான் மத்திய அரசு, குறிப்பாக வந்து பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அந்த மத்திய அரசு வந்து இதை செயல்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது.
நிச்சயமா.
இப்போது நம்ம அரசியல் சாசனத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னாவே அதன் முகப்புரையை சொன்னாவே போதும், நம்ம அரசியல் சாசனத்தை முழுசாக சொன்ன மாதிரி ஒரு அர்த்தம் தான் அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்கிறாங்க. எதனால முகப்புரையை வந்து அவ்வளோ போற்றுதலுக்குரிய ஒரு விஷயமா சொல்கிறாங்க?
எதனாலனா நான் சொன்னபடி ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் சொற்கள் கொண்டது நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டமானது. இந்த ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் சொற்களுக்கும் ஒரு சில குறிக்கோள்கள் தான் இருக்கிறது. ஏன்னா எல்லாவற்றையும் ஒரு சில குறிக்கோள்கள் வந்து அடைய வேண்டும் என்பதற்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, எது எது உரிமைகள். ஏன்னா நம்மளுடைய மொத்த அரசியலமைப்பு சட்டத்தையும் எடுத்துட்டிங்கன்னா அது ரெண்டா பிரிக்கலாம், உரிமைகள் மற்றும் கடமைகள். இந்த உரிமைகளையும் கடமைகளையும் எந்த குறிக்கோள்களின்படி உருவாக்கப்பட்டது என்பதுதான் நம்மளுடைய முகப்புரையில இருக்கு. இந்த முகப்புரை ஒரு சாதாரண ஒரு சம்மரியாகவோ இல்லை ஜஸ்ட் ஒரு முன்னுரையாகவோ எடுக்கக்கூடாதுன்றதை நீதிமன்றம் வலியுறுத்தியிருக்காங்க. கேசவானந்த பாரதி அப்படின்ற ஒருத்தர் தொடுக்கப்பட்ட வழக்குல அதுல நீதிமன்றம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த முகப்புரை ஒரு பாகமாகவே கருதப்பட வேண்டும் அப்படின்றது அதுக்கு கொடுக்கப்படுகிற அதீத முக்கியத்துவத்தை குறிக்காட்டுது.
முக்கியத்துவம். ம்.
அது கண்டிப்பாக முகப்புரையில என்ன இருக்குன்னா இந்த முக்கியமான குறிக்கோள்கள், அதாவது justice, liberty, equality and fraternity, நீதி, சகோதரத்துவம், சுதந்திரம் மற்றும் சமத்துவம். இதுதான் நம்மளோட குறிக்கோள். மொத்த அரசியலமைப்பு சட்டத்துல நீங்க எத்தனை பிரிவுகள் போனாலும் சரி, ஏன்னா ஆரம்பிக்கும் பொழுது முன்னூற்றி தொண்ணூத்தி ஐந்து பிரிவுகள் இருந்தது. எல்லா திருத்தங்களையும் சேர்த்து இப்பொழுது நானூத்தி நாற்பத்தி எட்டு பிரிவுகளாக ஆகிவிட்டது. இதுல ஒவ்வொரு பிரிவு நீங்க எடுத்தாலும் அப்படியே முகப்புரையை படிச்சா இந்த குறிக்கோள்ல தான் வந்து நிற்கும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த குறிக்கோள்கள் இந்த நாடால அடைய முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த முகப்புரை அப்படி ஒரு முக்கியத்துவத்தை கொண்டதாக இருக்கிறது.
இப்போ முகப்புரை அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தைகள் கூட மக்களுக்கு வந்து ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னு சொல்லலாமா? அதுல பயன்படுத்தி இருக்கிற அந்த வார்த்தைகள் கூட.
கண்டிப்பா நம்ம அப்படி சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போ ஒரு நீதி அப்படின்னா எந்த வகையான நீதி அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அதுவுமே வந்து முகப்புரையில போடப்பட்டிருக்கு. இந்திய மக்களுக்கு இறையாண்மை, சமூக மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு மற்றும் பாதுகாப்பை இந்திய அரசியலமைப்பு அனைவருக்கும் வழங்குகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
அதன்படி சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் நீதி. ஏன்னா நம்ம வெறும் நீதின்னு மட்டும் போட்டில்ல, எந்த மாதிரி நீதின்றதையும் அது வந்து விரிவாக சொல்லுது.
அதாவது எல்லா வகையிலையும் அப்படின்ற மாதிரி
நிச்சயமாக சிந்தனைன்னு வந்துச்சுன்னா சிந்தனை, வெளிப்பாடு, நம்பிக்கை மற்றும் வழிபாடு ஆகியவற்றிற்கான சுதந்திரம், சமூகம், வாய்ப்புகள் ஆகியவ ஆகியவற்றிற்கான சமத்துவம். ஏன்னா எந்த ஒரு காரியமும் வெறுமனே இதுதான் நடக்கும், இதுதான் சுதந்திரம்னு வேக், கன்ஃபியூசிங் சொல்லுவாங்க நிறைய சட்டங்கள்.
ஒரு தெளிவில்லாம இல்லாம தெளிவானதா.
தெளிவில்லாம எதுவுமே கிடையாது.
ம்
எல்லாத்துக்கும் ஒரு விரிவான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருமைப்பாடுன்னு வந்தீங்கன்னா ஒருமைப்பாடு ஆகியவை உறுதிப்படுத்தும் சமத்துவம், மத, இன, மொழி வேறுபாடு இன்றி அனைவருக்கும் வழங்கும் இந்த முகப்புரைன்னு தான் அந்த பிரியாம்பிள் ஆஃப் the constitution முடி.
அதாவது அனைவரும் சமம் அப்படின்றத வந்து இந்த பிரியாம்பிள் வந்து உணர்த்துது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா, கண்டிப்பா.
இப்போது இந்த அரசியல் சாசனம் அதனுடைய வரலாறு சொன்னீங்க மேம், அதனுடைய சிறப்புகள் வந்து சொன்னீங்க, அப்புறம் இந்த முகப்புரையினுடைய சிறப்பு அது என்ன உணர்த்துது மக்களுக்கு அப்படின்றதையும் சொன்னீங்க. இந்த அரசியல் சாசனம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதனுடைய அடிப்படை அம்சங்கள்னு இருக்கும் இல்லையா? ஒரு பொதுமக்களுக்கு வந்து அரசியல் சாசனம்னா என்ன அப்படின்னா இதுக்குள்ள இதெல்லாம் அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன விஷயங்கள் அதுக்குள்ள அடங்கி இருக்கு மேம்?
அரசியல் அமைப்புல நிறைய பாகங்கள் இருக்கு. இதுல நிறைய பாகங்கள்ல மிக முக்கியமான மூன்று பாகங்கள் என்று சொல்லலாம். அதுல நான் ஒன்று சொன்னது முகப்புரை. முகப்புரை ஒரு பாகமாகவே கருதப்பட வேண்டும் என்று சொன்னேன். அடுத்து பார்ட் த்ரீ, பாகம் மூன்றுல வந்து அடிப்படை உரிமைகள் நீங்க சொன்ன மாதிரி அது குறிப்பிட்டிருக்கு. பாகம் நான்குல வந்து directive principles of state policy, அரசு நெறிமுறை கட்டளைகள் போடப்பட்டிருக்கு. அதில் இதில் வந்து இதுக்கான differences part three, part four நான் சொல்கிறேன். பாகம் மூன்று பார்ட் த்ரீ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகளில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை சரியாக வாழ்வதற்கு என்ன அவனுக்கு உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும், எந்த உரிமைகள் மறுக்கப்படவே கூடாது எந்த சூழலிலும் என்பதுதான் இதில் இருக்கு. இது வந்து பிரிவு பதிமூணுலேருந்து முப்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்கு. இதில் ஒரு ஒரு ஆர்டிக்கல்லையும் பார்த்தீங்கன்னா சில பிரிவுகள் வந்து ஒரு குடிமகனுக்கு மட்டும் இருக்கு, சில பிரிவுகள் குடிமகன் இல்லாமல் எல்லாருக்குமே கூட இருக்கு. அது வந்து எதையும் என்காம்பஸ் பண்ணுது அப்படின்னா மனித உரிமையும் அது வந்து என்காம்பஸ் பண்ணுது. இதில் முக்கியமாக நான் பார்க்குறது ரெண்டு பிரிவுகள், பிரிவு பதினாலும் பிரிவு இருபத்தி ஒன்றும் நான் சொல்லுவேன். ஏன்னா பிரிவு பதினாலு சம உரிமையை பற்றி பேசுது. இங்கே சம உரிமை இல்லைன்னா நம்ம நாடே வாழாது. ஏன்னா நம்ம நாடு அப்படி ஒரு நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை காணும் நாட்டுக்கு சம உரிமை இல்லைன்னா ஒரு நாள் கூட நம்ம இருக்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய சக மனிதர்களை மத இன வேறுபாடு இல்லாமல் நமக்கு பார்க்க தெரியுதுன்னா அதுதான் நம்ம ஒரு நாடா எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கோன்றதையும் காட்டுது, நம்ம ஒரு மனிதனா எந்த அளவுக்கு மன வளர்ச்சி பெற்றிருக்கோன்றதையும் அதுக்கு வந்து சுட்டி காட்டும்.
நிச்சயம்.
அதனால இந்த சம உரிமை ஆர்டிகல் ஃபோர்டீன் பிரிவு பதினாலுல மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நிறைய வழக்குகள் பிரிவு பதினாலுக்கு அடியில தொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் நீதிமன்றம் மிக முக்கியமாக கருதப்படுகின்ற ஒரு பிரிவு. ஏன்னா நீதிமன்றம் ஒரு காலும் தள்ளி வைக்க முடியாது. ஃபண்டமெண்டல் ரைட்ஸே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கன்சிடர் பண்ண வேண்டியது. அதில் இது வரைக்கும் நிறைய வழக்குகள் ஃபோர்டீன் அண்ட் டுவெண்ட்டி ஒன் கடியில் தொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ சம உரிமை article fourteen and article twenty one பிரிவு இருபத்தி ஒன்று எதை பற்றி பேசுதுன்னா வாழ்வுரிமையை பற்றி பேசுது.
ஒருவருடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான சில விஷயங்கள் இருக்குது, சில உரிமைகள் இருக்குது. அதை அவங்க கிட்ட நீங்கள் பறிக்கவே முடியாது. ரீசனபிள் கிளாசிஃபிகேஷன்னு சொல்லுவாங்க. இதில் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் கடியில் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, ஒரு பர்சன் வாழ்வதற்கு அவங்களுக்கு தேவையானதை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும், அரசு கொடுக்கணும். அது அரசோட முக்கியமான ஒரு கடமையாக பார்க்கப்படுது. அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு உரிமை பறிக்கப்படுது, அதில் ஒரு நியாயமான ஒரு ரீசன் இல்லை அப்படின்னா நீங்கள் அரசிடம் நிச்சயமாக அதை கேட்கலாம். அரசுக்கிட்ட கேட்டு அவங்க உங்களுக்கு அதை மறுத்தாங்கன்னா நீங்கள் நீதிமன்றத்தினுடைய கதவுகளை போய் நீங்கள் தட்டலான்றது தான் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்ல இருக்குது. நீங்கள் நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டுவதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது, அதுக்கு நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணணுன்றது பிரிவு முப்பத்தி ரெண்டில் போட்டிருக்கோம். இந்த வாழ்வுரிமை ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் என்ன கேட்டால் அது ரொம்ப முக்கியத்துவம். அது வந்து ஒரு பேஸ்ன்னு சொல்லலாம், ஒரு ஃபவுண்டேஷன், ஒரு பர்சனோட லைஃப்க்கான முக்கியமான அடித்தளம்னு சொல்லலாம். நீங்கள் சுவாசிக்கிற காற்றுலேருந்து, தண்ணியிலேருந்து, சாப்பாடுலேருந்து எல்லாவற்றையும் என்காம்பஸ் பண்ணுறது தான் இந்த வாழ்வுரிமை ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன். இது எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் உங்களுக்கு அது மறுக்கப்பட்டால் நீங்கள் அப்ரோச் பண்ணுறது நீதிமன்றமாக இருக்கோன்ற உரிமையும் உங்களுக்கு முப்பத்தி ரெண்டில் கொடுக்கப்பட்டது தான் இதில் ஹைலைட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதுதான் டாக்டர் பி ஆர் அம்பேத்கரும் சொன்னார். பிரிவு முப்பத்தி ரெண்டு தான் வந்து மிக முக்கியமான ஒரு பிரிவு என்டையர் அரசியலமைப்பு சட்டத்திலேருந்து தான் டாக்டர் பி ஆர் அம்பேத்கரோட கருத்தும் கூட. ஸோ இதுதான் வந்து பார்ட் த்ரீயாக இருக்கும். நம்முடைய பாகம் நான்கு directive principles of state policy வந்து இன்னும் நீதிமன்றத்தால் வலியுறுத்த முடியாத சில கோட்பாடுகளாக இருக்கிறது. நிச்சயமாக காலப்போக்கில் நமது நாடு அடையும் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். நம்மளால் எப்படி நம்ம அடிப்படை உரிமைகளை பாகம் மூன்றுக்கு அடியில் நம்மளால் வலியுறுத்தி நீதிமன்றத்திடம் இருந்து கேட்க முடியுமோ அதே போல் நம்மளால் நிச்சயமாக directive principles of state policy அரசு நெறிமுறை கோட்பாடுகளையும் நிச்சயமாக நம்மளால் கேட்க முடிகிற ஒரு சூழ்நிலையும் நமக்கு வரும்.
அரசியல் சாசன தினம் குறித்த சிறப்பு நேரலை நிகழ்ச்சியை அடுத்து வரும் ஒரு பகுதியிலும் கேட்கலாம்.